என்ன செடி?
மண்ணெண்ணெய்.
ஆ?
மண்ணெண்ணெய்.
மண்ணெண்ணையா? அது இறங்கங்க. யூரின் ஒன்றவா யூரின் பேக்கிறா?
ம்.
புது யூரின் பேக் சொன்ன ஸ்மெல்ல வை. சாய்ராமா, புது யூரின் பேக் மாற்றிருக்கேன், அது ஸ்மெல் வருதான். சாய்ராம்.
மண்ணெண்ணெய்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
ரா ரா சாப்பிட்டுட்டு.
அவன் சொல்லணுமா, நான் சொல்லிடுறேன். அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? இட்லி சாப்பிட்டீங்களா? என்ன தோசை? நான் கேட்டேன்.
வணக்கம். நான் வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காபி நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை வடை பாயசம் லட்டு வெண்டைக்காய் அவாக்காய் அவாக்காய் தக்காளி பூ தக்காளி கோக்காய் கோக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி பொட்டேட்டோ பொரி பொரி பொட்டேட்டோ மிளகு புகழ் உப்புண்டை கொத்தமல்லி கொத்தமல்லி மென்
சாய்ராம்.
மிளகு மிளகு
மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள்.
புகழ் முறுக்கு மிளகு வெண்டைக்காய் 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 தக்காளி கல் கள்ளிப்பூ
வாட்சி வாட்சி என்னாச்சு? வாட்சி என்னாச்சு?
கம்பி வாட்சி கம்பி வாட்சி கம்பி.
வாட்சி கம்மி வந்துச்சுல்ல, அது போட முடியாது. சரி பார்த்துக்கலாம் விடு.
ம்
மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள் தான், மரமோ செடியோ தண்ணி மட்டும் ஒன்னேதான்.
ம் கம்ச்ச வத்த வத்த கம்ச்ச
பலவித மரங்கள் என்ன, மரத்துல கனிகள் என்ன, நேரத்தில் ருசியில் ஒவ்வொன்றும் வேறதான்.
காய்.
பழமாய் பழுப்பதால் மிளகாய் இனிக்குமா, காயாய் இருப்பதால் கொய்யா கசக்குமா.
ஐயோ ச்சே.
ஓகே சார், காலையிலேயே ராமராஜன் சார் பாட்டை பாருன்னு பார்க்குறீங்களா?
பாம் பாம் பாம்.
இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, சில பேருக்கு வந்து எம்ஜிஆரை பிடிக்கும் பிடிக்காது, சிவாஜி சாரை பிடிக்கும் பிடிக்காது, ரஜினி சாரை பிடிக்கும் பிடிக்காது, கமல் சாரை பிடிக்கும் பிடிக்காது, விஜய் சாரை பிடிக்கும் பிடிக்காது, அஜித் சாரை பிடிக்கும் பிடிக்காது.
பிய வாச்சி கொடு எனக்கு.
இப்படி தான் எல்லாருமே இருக்காங்க இல்லையா? ஆனால் ஆனால் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரே ஆள் யார் தெரியுமா? ராமராஜன் சார். உண்மையா இல்லையா? அது மட்டும் சொல்லுங்கள். டைட்டாக முடு கொள்ளாவே. ஆ ரைட். நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, ஓகே, ஒரு சந்தோஷமான நியூஸ் கூட சொல்லலாம். எனக்கு வந்து two thousand twenty two twenty ஒன்லேருந்து நான் யூடியூப் பண்ணிகிட்டு இருக்கேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து அப் டிக்டாக் பண்ணியிருக்கேன். அப்போ என்னோடய ஷர்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பச்சை, மஞ்சள், ரெட்டு, ஆரஞ்சு, ப்ளூ, பல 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 போட்டிருப்பேன். அப்போ நிறைய பேர் எனக்கு கேட்டிருந்தாங்கன்னா, ராமராஜன் சார் மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு அப்போ அது பிடிக்கும். அது நான் நிறைய போட்டிருந்தேன். அது பேர் மாப்பிள்ளை பிராண்டு. ஸோ அது நான் போட்டிருப்பேன். எங்கே போனால் அதை மாதிரி போட்டுன்னு போவேன். அப்போது ஒரு ஃபேன், ரசிகர், என்னுடைய யூடியூப் பார்க்குற ஒரு சப்ஸ்கிரைபர், அவர் இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு, சார் உங்கள் வீடியோஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஒரு வாட்டி, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ ஒரு வாட்டி, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒரு வாட்டி, நான் ஒரு கான்டாக்ட், அவ்வளோதான். அப்புறம் இப்போது மூணு நாலஞ்சு நாள் முன்னாடி ஒரு மெசேஜ் வந்துச்சு அவர்கிட்ட இருந்து. அவர் பேர் அருண், லண்டனில் இருக்கார் அவர். அவர்கிட்ட பேசுகிறேன் நான். அவர் சூர்யா ரொம்ப பிடிக்குன்னாரு, சூரியோட விளாக்ஸ் எல்லாம் பார்க்குறேன் அதெல்லாம் சொன்னார். ஆ பிரதர், இந்த மாதிரி உங்கள் தமிழ்நாட்டில் ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, சாமானின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, அந்த படம் பாருங்கள், அந்த படத்தில் எங்கள் அப்பா நடிச்சிருக்காரு, எப்படி நடிச்சிருக்காரு சொல்லுங்கள் அப்படி என்கிட்ட கேட்டால் போல. அப்படி நீங்கள் லண்டனில் இருக்கிறீங்க, இவர் எப்படி தெரியும்? சரி, சென்னையில் எந்த தேட்டர் நான் போய் பார்த்துட்டு வரேன், டிக்கெட் கூட ஏற்பாடு பண்ணி தரேன்னாரு. உங்கள் ஃபேமிலிக்கு ஃபுல்லாக டிக்கெட் ஏற்பாடு பண்ணி தராரு. நான் சொன்னேன், இப்போ இருக்க சூழ்நிலை குழந்தை கையில் இருக்குது, மருமக வீட்டில் இருக்காங்க, ஒய்ஃப் வீட்டில் இருக்காங்க, அதனால் போக முடியாது. நான் மட்டும் நான் அந்த படம் பார்த்துட்டு வரேன், சாமானியன், ராமராஜன் சார் படம். அதான் அப்போ அப்புறம் நான் கேட்டேன், இன்ஸ்டாகிராமில் கேட்டேன், ஓகே சார், அந்த படத்தில் உங்கள் அப்பா என்ன கேரக்டர் நடிச்சிருக்காருன்னு நான் கேட்டேன். கேட்டது அவர் சொல்றாரு, அந்த படத்தில் மெயின் கேரக்டர் எங்கள் அப்பா தான். என்ன சார் சொல்கிறீங்க கேள்வி கேட்டது அவர் ரிப்ளை பண்ணியிருக்காரு, ராமராஜன் சார் தான் எங்கள் அப்பா அவர் சொல்லியிருந்தது. அப்படிங்களா, ஆச்சரியமாயிடுச்சு. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷங்க சார், ஒரு ஆக்டரோட பையன்கிட்ட நான் பேசுகிறது. அப்புறம் சொன்னோன்னே அவர் வீடியோ, அவர் ஃபோட்டோ அனுப்பிச்சார், மேரேஜ் ஃபோட்டோஸ். மேரேஜ் ஃபோட்டோஸில் வந்து அவர், அவங்க ஒய்ஃபு, நளினி மேடம், ராமராஜன் சாரு, பக்கத்தில் நிற்கிறது தான் டிஆர் சார். சூப்பராக நின்றுருக்கார் டிஆர் சார். அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு நான் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் பேசினேன், சரி சார், நான் இப்போ இன்றைக்கி கரூர் போகிறேன், நாளைக்கு சண்டே தான் வருவேன், மண்டே அந்த படம் பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன் சார் சொல்லியிருக்கேன், சொல்கிறேன் பிரதர்னு சொல்லியிருக்கிறேன். மண்டே வந்து அந்த படம் போய் பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா ராமராஜன் சார் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கிராமத்து நாயகன், எவர்கிரீன் ஹீரோ, அவர் சாங்ஸ் எல்லாம் இன்னும் அந்த இப்போ இருக்கிற காரில் வந்து எல்லா கார்லையும் இளையராஜா பாட்டுன்னா அதில் ராமராஜன் சார் பாட்டு நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவரை சாரை பார்க்கணும் நான் சொல்லியிருந்தேன், ராமராஜன் சாரை பார்க்கணுன்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க, அடுத்த வாரம் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்க சொல்லுங்க, அப்பா கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துட்றேன். அப்பா இங்கே சாலி கிராமத்தில் இருக்கார், நேரா போய் பேசுங்கன்னாரு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஒரு ஆக்டரோட பெரிய ஆக்டரோட பையன் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு நம்மளுக்கு ரிப்ளை பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you Aaron brother. Aaron Ramarajan Rama Rajan.
Arun Raja Rama ஜம்.
நல்லா இருக்கீங்களா கேளு? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு.
நாளைக்கு வெட்டவாக.
ஆ வீடு வாங்க சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். என்ன சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார் பார்க்க போகிறது, ராமன் சாரை பார்க்க போகிறது. ஏன்னா ரொம்ப நாளாக பார்க்கணும்னு ஆசை.
அச்சா மிங்கி
ம் என்னாச்சு? ஆ தென்னாகோ கோரி மிக வரியா
இல்லை.
சோப் பண்ணி சொல்ல ஜாடை பித்தர் மிங்கி சித்த கைதி போடுறேன். நான் பேசுறது சில சமயம் உங்களுக்கு புரியாது. திடீர்னு சௌராஷ்டிரா தரத்து கோணங்களாங்க
தமிழ்னா தொகை.
அது தள்ள வத்தைகளை சேர்த்த என்னங்க இப்படி கோ. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, முடி மட்டும் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். மண்டையில் வந்து மண் நிறைய ஆயிடுச்சு. மண்ணை தட்டினா கா மண்ணை தட்டினா காது வழியா மண்ணை தட்டினா காது வழியாக வரும்னு பார்க்கலாம்.
நீ மண்ணு நீ மண்ணு நீ மண்ணு.
ஓகே, மெசேஜ் வருதா என்ன? மெசேஜா பாரு. இப்போது சூரிய வந்து பல்ல விளக்கிட்டு அப்படியே நவுத்தி கூட்டின்னு போயிட்டு
ட்ரா முப்பத்தொன்னு
ஆ
அஞ்சு உண்டாயிட இடப்பத்து நாலு வெள்ளி.
ம் ம் Okay okay okay. நான் பார்க்குறேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக ஃபுல்லாக முடி எடுத்துட போகிறேன் பாத்ரூம் போயிட்டு. ஓகே, பாய் பாய். இவன் வந்து வீட்டில் இருக்கிறதால ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, நாம் போகிறோம் வரோம் நடக்கிறோம், நம்மளை அந்த இடத்துல வந்து காற்றெல்லாம் போடும். இவன் வீட்டில் உட்காந்துலாம் அந்த இடத்துல காற்று போடாத, அதனால க்ளீனாக ஷேவ் பண்ணி பக்கா பவுடர்லாம் போட்டு வச்சுருப்பேன். அதனால பண்ண முடிஞ்சு என்னால். இவன் முடிய வெட்ட முடியல, ஒத்துக்க மாட்டேங்கிறான். கச்சக் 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 இப்போ வெட்ட போகிறேன். ஓகே, பாய் சொல்லு. அடுத்த வீடியோவில் பாருங்கள், ஃபுல்லாக டொயின்னு இருப்பான்.
Bye
சரி, ஓகே, பாய் சொல்லு.
bye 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 bye
Bye bye bye bye bye. Right, okay. ஏன் இப்படி பார்க்கணும்? மெசேஜ் ஏதோ வரா மாதிரி இருக்குது, ஃபோன் வரா மாதிரி இருக்குது, அதான் இருப்பாங்க. Bye bye. Thank you Aaron brother, Aaron Ramaraj.
bye
உங்கள் ஃபேமிலி எல்லோரும் கேட்டதை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வாங்க நம்ம வீட்டுக்கு, கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. ஓகே, அதுவும் அப்பா கூப்பிட்டுனா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். சூரியக்கு ராமராஜ் சார் பிடிக்கும்ல, ராமராஜ் பிடிக்கும்ல? <laughs> ரைட், ஓகே, பாய் சொல்லு.
bye.
ம் கிளிக் பண்ணு. என்ன எட்டில் கிட்டு கிட்டு கிட்டுன்னு கை உதறும். லுங்கி அங்கே வந்து மூஞ்சி மட்டும் துவச்சி வந்துடும். ஏ ஏ இடிக்காமல் எடுக்கணும், இடிக்காமல் எடுக்கணும். இடிக்கூடாது, இடிக்கூடாது. Good bye, good. ஒரு சூடு லுங்கி மட்டும் துவச்சிட்டு வந்துடுறேன். மூஞ்ச இந்த இந்த எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் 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 சோ பா.
ஜஸ்ட் மூஞ்சி மட்டும் மூஞ்சி மட்டும் தொடங்கினா போதும். ஓகே, ரைட், பாய் சொல்லு, பாய் சொல்லு. இப்போ சூரிய பாருங்கள், நான் மத்தியானம் இல்லாட்டி சாயங்காலம் வீடியோவில் சூர்யாவை பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு. சூப்பராகிடும். பாய்.
பாய். ஐயோ டு டு.